கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சிவகுமார், உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குவிந்திருக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் எதிர்வரும் 10ஆம் தேதி 126வது மலர் கண்காட்சி துவங்கி மே 20ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெற உள்ளது. இதற்காக பூங்காவை தயார்படுத்தும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நுழைவாயில் பகுதியில் உள்ள நினைவு தூணை மின்னொளி விளக்குகளால் அலங்கரிக்கும் பணியும், பூங்காவில் உள்ள பழமை வாய்ந்த பீரங்கி போன்ற பொருட்களை அழகுபடுத்தும் பணிகள் பூங்கா ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மலர் கண்காட்சியில் இடம்பெறும் அலங்கார வடிவமைப்புகளை அமைக்கும் பணியில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த முறை சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க மலை ரயில், குழந்தைகளை மகிழ்விக்க முயல் மோட்டு, பட்லு, சோட்டா பீம், பூக்கூடை போன்ற வடிவங்களை அமைக்கும் பணியும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பூங்காவில் கண்ணாடி மாளிகையில் புது பூங்கா, கிக்கு புல்வெளி மைதானம், இத்தாலியன் பூங்கா, ஜப்பான் பூங்கா போன்ற பூங்காக்களில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த இடங்களில் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள மலர்களையும் மலர் தொட்டிகளையும் பல வண்ணங்களில் பூத்துள்ளதை ரசித்து வருகின்றனர். மேலும் தற்போது இந்த பணிகளானது 2 நாட்களுக்குள் முடிவு பெறும் என தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த ஒரு வாரமாக வந்த வெப்பம் இருந்து வந்த நிலையில் கடந்த 2 நாட்கள் பெய்த மழையில் தற்போது ஊட்டியில் இதமான காலநிலை நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக இந்த காலநிலையை அனுபவித்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.